இயேசு கிறிஸ்துவை நோக்கி சக்தி வாய்ந்த ஜெபம். என் இரட்சகரே, என் ஆண்டவரே, என் எல்லாமுமான இயேசு கிறிஸ்துவே, இன்று உம்மை தொழுது வணங்க என்னை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவே, நீங்கள் என் வாழ்வின் அஸ்திபாரமாகவும் என் நம்பிக்கையாகவும் என் இரட்சணியமாகவும் இருக்கிறீர். உமது திருப்பெயரை துதிக்கிறேன், உமது மகிமையை போற்றுகிறேன். வல்லமையுள்ள இயேசுவே, இன்றைய நாளை உமது கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறேன். என் மூச்சு, என் இதயத் துடிப்பு, என் உயிர் எல்லாமே உமது வரமாகும். உமது அன்பு என்னை சூழ்ந்திருக்கிறது. உமது கிருபை என்னை காப்பாற்றுகிறது. மீட்பரான இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தருளும். உமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் என்னை சுத்தம் செய்யும். என் அக்கிரமங்களை கடலின் ஆழத்தில் எறிந்து விடவும். என் தவறுகளை நினைத்து பாராதேயும். குணப்படுத்துகிற இயேசுவே, என் உடலில் உள்ள எல்லா நோய்களையும் குணமாக்கவும். என் மனதில் உள்ள எல்லா கவலைகளையும் நீக்கவும். என் ஆத்துமாவில் உள்ள எல்லா காயங்களையும் ஆற்றவும். உமது தொடுதலினால் என்னை முழுமையாக சுகப்படுத்தவும். நீர் சொன்னது போல் நான் உங்களை விட்டு அனாதைகளாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்ற உமது வாக்குத்தத்தத்தை நம்பி என் தனிமையில் உம்மை அழைக்கிறேன். என்னோடு இருக்கவும் இயேசுவே, பாதுகாக்கும் இயேசுவே, என் குடும்பத்தின் மீது உமது கரத்தை வைக்கவும். என் பெற்றோர்களை ஆசீர்வதியும். என் துணைவரை பலப்படுத்தவும். என் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். என் உறவினர்களை ஆசீர்வதியும். என் நண்பர்களை பாதுகாக்கவும். என் வீட்டில் உமது சமாதானம் ஆட்சி செய்யட்டும். என் கூரையின் கீழ் உமது ஆசீர்வாதம் நிலைத்திருக்கட்டும். எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு அளியும். எங்கள் தேவைகளை நிறைவேற்றவும். வழிகாட்டும் இயேசுவே, என் வாழ்க்கையின் பாதையை தெளிவாக்கவும். என் கால்களை நல்வழியில் நடத்தவும். தவறான வழிகளிலிருந்து என்னை திருப்பவும். உமது வழியில் மட்டுமே நடக்க எனக்கு பலம் அளியும். என் வேலையில் என்னை வெற்றியடைய செய்யும். என் படிப்பில் என்னை சிறந்தவனாக்கவும். என் முயற்சிகளை ஆசீர்வதியும். என் உழைப்பை பலனளிக்க செய்யும். என் கைகளின் செயல்களை வெற்றியடைய செய்யும். விடுதலையின் இயேசுவே, என் வாழ்வில் உள்ள எல்லா கட்டுகளையும் உடைத்து விடவும். என்னை அடிமைப்படுத்தும் எல்லா பழக்கங்களையும் அழித்து விடவும். என்னை பிடித்திருக்கும் எல்லா பாவங்களையும் முறித்து விடவும்.
சாத்தானின் எல்லா தந்திரங்களையும் அம்பலப்படுத்தவும். தீய சக்திகளின் எல்லா செயல்களையும் அழித்துவிடவும். என் வாழ்வில் உமது வல்லமை மட்டுமே வெளிப்படட்டும். வழங்குகிற இயேசுவே, என் நிதி தேவைகளை நிறைவேற்றவும். கடன்களிலிருந்து என்னை விடுவியும். வறுமையிலிருந்து என்னை மீட்கவும். செல்வச் செழிப்பினால் என்னை ஆசீர்வதியும். என் கிண்ணம் நிரம்பி வழியட்டும். இரக்கமுள்ள இயேசுவே, என்னை காயப்படுத்தினவர்களை மன்னிக்க எனக்கு உதவவும். என்னை விட்டு விலகியவர்களை திரும்ப அழைக்கவும். என்னை தவறாக நினைப்பவர்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தவும். என் எதிரிகளை ஆசீர்வதியும். என்னை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய்யும். என்னை துன்புறுத்துவோருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் மனம் திரும்பி உம்மை அறிந்து கொள்ளட்டும். நீதியின் இயேசுவே, என் வாழ்வில் நீதியை நிலைநாட்டவும். என் மீதான பொய்க் குற்றச்சாட்டுகளை அகற்றவும். என் நிரபராதியை நிரூபியும். என் நற்பெயரை மீட்கவும். என் மானத்தை காப்பாற்றவும். பொய்யை அம்பலப்படுத்தவும். சத்தியம் வெற்றி பெறட்டும். அநீதியாளர்கள் தண்டிக்கப்படட்டும். நீதிமான்கள் வெகுமதி பெறட்டும். உமது நீதி பூமியில் ஆட்சி செய்யட்டும். உயிர்த்த இயேசுவே, என் இறந்த கனவுகளை உயிர்ப்பியும். என் தோல்வியை வெற்றியாக மாற்றவும். என் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றவும். என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றவும். என் இருளை வெளிச்சமாக மாற்றவும். புதிய ஆரம்பத்தை எனக்கு கொடுக்கவும். புதிய வாய்ப்புகளை திறந்து விடவும். புதிய வரங்களை ஊற்றவும். என் வாழ்வில் புதிய காரியங்களை செய்யும். என் முன்னால் உள்ள எல்லா தடைகளையும் அகற்றவும். என் பாதையில் உள்ள எல்லா சுவர்களையும் இடித்து விடவும். சாத்தியமற்றவற்றை சாத்தியமாக்கவும். நம்பிக்கை இழந்தவற்றில் நம்பிக்கையை ஏற்படுத்தவும். உமது வல்லமையினால் என் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தவும். புதுமைகளை செய்யும். அடையாளங்களை காட்டவும். உமது மகிமையை வெளிப்படுத்தவும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.